அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம்.
அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னக அலா குல்கின் அஸீம். ஸதகல்லாஹுல் அஸீம். வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மாரசா குழந்தைகளுடைய நல்லொழுக்கமான பாடங்கள் திட்டத்தை பயிற்சி மூலமாக நாம் எல்லாம் அறிந்து தாய் தந்தையர்கள், உஸ்தாதுமார்கள், ஆசிரியர்களுக்கு நம்ம எப்படி மரியாதை செய்ய வேண்டும், பணிவிடை செய்ய வேண்டும் என்பதை பற்றி அறிந்து அதன் பிரகாரம் உலக மக்களுக்கு ஒரு முன்மாதிரியாக எடுத்து காமித்து வல்லோன் அல்லாஹ் அதன் மூலமாக இம்மையும் மறுமை வெற்றி அல்லாஹ் நமக்கு தருவானாக. அல்ஹம்துலில்லாஹ். சொல்வது மாதிரி சொல்லுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பெற்றோர்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதைகள், பணிவிடைகள், அவர்களுடைய சொல்லுக்கு செவிசாய்த்து நாம் நல்ல பிள்ளைகளாக வாழ வேண்டும். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், தாயின் காலடியில் சுவர்க்கம் உள்ளது என்று நமது நபி கூறியுள்ளார்கள். நாம் பணிவிடை செய்ய மிக அதிக கடமைப்பட்டவர் தாயாக இருக்கின்றார்கள். தாய் நமக்காக வேண்டி அதிக சிரமங்களை எடுத்துக்கொள்கின்றார்கள். நாம் குழந்தையாக இருந்த பொழுது நமக்கு பாலூட்டி அழுகும் பொழுது தாலாட்டி நம்மை வளர்த்தார்கள். எந்த வெறுப்பும் சங்கடமும் இல்லாமல் நமது அசுத்தங்களை சுத்தப்படுத்தினார்கள். நமக்காக வேண்டி உணவையும் தூக்கத்தையும் அந்த தாய்மார்கள் தியாகம் செய்தார்கள். நமக்கு ஏதாவது நோய்வாய் ஏற்பட்டால் கவலைப்பட்டு அழுது கண்ணீர் சிந்துவார்கள். இவைகள் அனைத்தும் தாய் நம்மீது வைத்திருக்கும் அன்பை அல்லவா காட்டுகிறது.
இவ்வளவு அன்பு வைத்திருக்கும் தாய்க்கு நாம் எவ்வளவு அன்பு காட்டினாலும் அதுக்கு போதாது. அவர்களுக்கு எவ்வளவு பணிவிடை செய்தாலும் கொஞ்சம் கூட ஈடாகாது. அவர்களுக்கு பணிந்து அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். அவர்கள் மீது கட்டாயமாக அவர்கள் சொல்லுடைய எல்லா சொற்களையும் செவிதாய்த்து கேட்டு அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்களாக ஆக வேண்டும்.
அவர்களுக்கு பணிவிடை செய்தவராக ஆக வேண்டும்.
நமது நபி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
நமது நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
நமக்கு சொல்லித் தந்தார்கள், தாயின் காலடியில்
நமக்கு சொல்லித் தந்தார்கள், தாயின் காலடியில் சொர்க்கம் உள்ளது என்று கற்றுத்தந்தார்கள்.
சொர்க்கம் உள்ளது என்று கற்றுத்தந்தார்கள். அத்தகைய நம்முடைய தாய தாயினுடைய
அத்தகைய தாயுடைய எல்லா துவாவும் பெற்று சாலிஹான பிள்ளைகளாக
எல்லா துவாவும் பெற்று சாலிகான பிள்ளைகளாக நாம் இம்மையிலேயும் மறுமையிலும் வாழுவோம்.
இம்மையிலும் மறுமையிலும் வாழ்வோம்.
பணிவிடையின் முன்மாதிரியாக
பணிவிடையின் முன்மாதிரியாக சர்புடைய மகன் யஹ்யா அவர்கள் தாய் தந்தைக்கு
ஷர்புடைய மகன் யஹ்யா அவர்கள் தாய் தந்தைக்கு அதிகமாக மரியாதை செய்வாங்க.
அதிகமாக மரியாதை செய்வாங்க.
ஒரு நாள் அவருடைய தாய்க்கு
ஒரு நாள் அவர்களோட தாய்க்கு தாகம் ஏற்பட்டது.
தாகம் ஏற்பட்டது. மகனிடம் தண்ணீர் கொண்டு வரும்படி
மகனிடம் தண்ணீர் கொண்டு வரும்படி வேண்டினார்கள்.
வேண்டினார்கள். மகனோ வேகமாக
மகனோ வேகமாக
தண்ணீர் கொண்டு வருவதற்குள்ள
தண்ணீர் கொண்டு வருவதற்குள்ள தாயார் உறங்கிவிட்டார்கள்.
தாயார் உறங்கிவிட்டார்கள். தாயை எழுப்புவது மரியாதை குறைவு
தாயை எழுப்புவது மரியாதை குறைவு என்று கருதி தண்ணீரை பாத்திரத்துடனே தாயின் அருகிலேயே நின்று கொண்டிருந்தார்கள்.
என்று கருதி தண்ணீரை பாத்திரத்துடனே தாயின் அருகிலேயே நின்று கொண்டிருந்தார்கள். நடுவிருவாய்விட்டது.
நடுவிரவாகிவிட்டது.
தாய் கண் விழித்து பார்க்கும் பொழுது
தாய் கண் விழித்து பார்க்கும் பொழுது பாத்திரத்தில் இருக்கும் தண்ணீரை வைத்து
பாத்திரத்தில் நிற்கும் தண்ணீரை வைத்து நிற்கும் மகனை பார்த்த அதிசயித்து போன தாய், மகனே, நீ நீ இதுவரை தூங்காமல் நின்று கொண்டிருக்கிறாயே.
நிற்கும் மகனை பார்த்த அதிசயித்து போன தாய், மகனே, நீ இதுவரை தூங்காமல் நின்று கொண்டிருக்கிறாயே.
அதற்கு மகனே, நாங்கள் எழுந்தும் தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்று
அதற்கு மகனே, நாங்கள் எழுந்தும் தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்று எண்ணி
எண் எண்ணி நான் அப்படியே நின்று கொண்டிருந்தேன் என்று மகன் கூற,
நான் அப்படியே நின்று கொண்டிருந்தேன் என்று மகன் கூற, இதை கேட்ட தாய்,
இதை கேட்ட தாயி, யா அல்லாஹ், எனது அருமை மகனை நல்லவனாக ஆக்குவாயாக,
எனது அருமை மகனே
நல்ல பிள்ளையாக நீ வளர வைப்பாயாக, சாலிகான மக்களாக ஆக்குவாயா என்று
நல்ல பிள்ளையாக வளர சாலிஹான மக்களாக
துவா செய்து விட்டார்கள்.
துஆ செய்து விட்டார்கள்.
இவர்தான் பிறகு
இவர்தான் பிறகு உலகத்திலேயே பிரசித்தி பெற்ற
உலகத்திலேயே பிரசக்தி பெற்ற இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆவார்கள்.
இமாம் ரஹ்மத்துல்லாஹி.